நீங்கள் Lateral Thinking பற்றி கேள்விப்பட்டீர்களா? சிறிய சிந்தனையால் பெரிய பிரச்சனை எப்படி தீர்க்கப்பட்டது என்பதை ஒரு கதையில பார்க்கலாம். ஒரு சோப்பு கம்பெனிக்கு அடிக்கடி ஒரு பிரச்சனை வந்தது. சோப்பை பாக்கிங் செய்யும் போது சில சமயம் சோப்பில்லாமல் வெறும் கவர் மட்டும் பாக்கெட்டில் வந்துவிடும். இதனால் வாடிக்கையாளர்கள் புகார் கொடுத்தனர். மீண்டும் மீண்டும் பாக்கிங் சரிபார்க்கும் வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கு தீர்வு காண உயர் அதிகாரிகள் ஒன்று கூடி ஆலோசித்தனர். ஒருவர் சொன்னார், கூடுதலாக பணியாளர்களை நியமித்து ஒவ்வொரு காலி பாக்கெட்டையும் பிரித்தெடுக்கலாம் என்று. மற்றொருவர் சொன்னார், சோப்பின் எடையை கணக்கிடும் காஸ்ட்லியான மஷின் வாங்கலாம் என்று. அந்த நேரம் அங்கிருந்த ஓர் அதிகாரியின் மகன் அவர்களின் உரையாடலை கேட்டு சிரித்தான். அவனை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அவன் சொன்னான், எதற்கு இவ்வளவு யோசனைகள்? சோப்புகள் வரும் கன்வேயர் பெல்ட் அருகில் ஒரு ஃபேன் வச்சிட்டா வெறும் கவர் காத்திலே பறந்து போயிடுமே. இதுதான் Lateral Thinking. சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் எளிதாகவே இருக்கும். எளிய தீர்வுகள் தான் எப்போதும் சிறந்தது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே செய்யுங்கள்.